வணக்கம், உங்கள் சதீஷ் ஆறுமுகம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, group two நான் ஓடி, அதில் group two interview, அடுத்தது அதில் ஃபெயில் ஆனவங்களுடைய மார்க்ஸ், ரேங்க், அடுத்தடுத்த கட்டம் எப்படி இருக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம ஒரு விஷயம் பணிவான வேண்டுகோளாக விடுக்கிறேன். என்னுடைய வேலை வந்து காலைல ஒரு ஒம்பது மணிக்கு போனால் நைட்டு எட்டு ஒம்பது மணிக்கு வர அழுத்தங்களோட மன அழுத்தம், பணி அழுத்தம் இந்த மாதிரிலாம் இருக்குது. அரசியல் அழுத்தம் உட்பட அதையும் தாண்டி வீட்டுக்கு வந்தாலும் வேலையை பற்றி யோசிக்கிற மாதிரியான வேலையில் இருந்தாலும் நம்ம சேனல் எதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, இதில் வந்து நிறைய பேருக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு நூறுலேருந்து ஐநூறு பேருக்கு நிறைய பேசிக்கான விஷயங்களை ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய பேர் சர்வீஸு கூட அதில் முன்னாடி வாங்கியிருந்தாங்க. சரி, அதே பதிலை ஒரு வீடியோ வடிவில் கொடுப்போம், ஒரு ஐநூறாயிரம் பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். சில மாதங்கள்லேயே பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர் அப்படின்னு போயிட்டு இருந்தது. இப்போ இந்த ஒன் இயரில் வந்து ஒரு இருபத்தைந்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. கடந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாக நிறைய வீடியோஸ்லாம் போடும்பொழுது சரியாக பதில் சொல்கிறது, உறக்கமின்மை, கோல்டு, அது இந்த மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் நம்ம வந்து நமக்கு உறக்கம் இல்லை, நிறைய பேருக்கு லைஃபே இல்லை அப்படின்னு நினைக்கும்போது சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு மாத்திரை போட்டு, இப்போ கூட கோல்டுக்கு மாத்திரை போட்டு தான் பண்ணியிருந்தோம். பட் சில பேர் வந்து அது நம்ம இதை வந்து ஏதோ மணிக்காகவோ கடவுள் புண்ணியத்துலேயும் முன்னோர்கள் செஞ்ச புண்ணியத்திலும் நம்ம நல்லாவே இருக்கிறோம். ஃபினான்ஷியலாக வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காகவோ இல்லை ஃபேமுக்காகவோ பிறந்ததுலேருந்து வளர்ந்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஓரளவு ஃபேமோடு தான் இருந்திருக்கோம். ஸோ அதெல்லாம் கிடையாது. இங்கே வந்து என் கூட சண்டை போடுறதோ இல்லை மற்றவங்க கூட சண்டை போட்டுக்கிறதோ எல்லாருக்கும் கருத்துக்கள் பலவிதம் இருக்கும். அதை வந்து நம்ம வீடியோவில் தவிருங்க. மோஸ்ட்லி நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஜனவரி பன்னெண்டு ரிசல்ட் நான் ஓடி மார்க்ஸ் தெரியாது, ரிசல்ட் வராது அப்படின்ற மாதிரி நம்ம தம்ப்நெயிலாக போட்டே போட்டிருந்தோம். அதில் வந்து எப்படி அப்படின்ட்டு நிறைய கொஸ்டின்ஸு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மார்க்ஸ்லாம் ஃபைனலாக இன்டர்வியூக்கு அப்புறம் தான் போடுவாங்க அப்படின்னும் பொழுது அது எப்படி, இன்னொரு சில விஷயங்கள் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, டீட்டெயிலாக வீடியோவில் சொல்லியிருப்போம். பட் அதை வந்து பார்க்காம திரும்ப பண்ணுறது. நம்ம வந்து தலைவர் வழியில் ஃபாலோ பண்ணுறவங்க முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவிட்டி அதை தான் பண்ணுவோம். நமக்கே வந்து பாசிட்டிவாக பேசின வீடியோவிலையும் நெகட்டிவாக பேசாதீங்க சார். சில விஷயங்கள் வந்து யதார்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நான் பாசிட்டிவாக பேசுகிறேன் பாசிட்டிவாக பேசுகிறேன்றதுக்காக எல்லாரையும் ஏமாற்ற முடியாது. நான் ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணுறேன், அதில் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் பெரும்பாலும் சரியாக இருந்திருக்கு. ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் இல்லை டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட சில சமயங்களில் தவறாகலாம். நம்ம வந்து தம்ப்நெயில் உட்பட எல்லாத்துலேயும் வந்து எல்லாரையும் பார்க்க வைக்கணுன்றது நோக்கம் கிடையாது. நம்மளை நம்பி இருக்கவங்க பார்க்கணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லாத ஒரே சேனல், ஓரளவு வளர்ந்த சேனல், சில புது சேனல்ஸ் இருக்கலாம், ஓரளவு வளர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். அதை எதையுமே இது வரைக்கும் சொன்னதில்லை. காரணம் எனக்கு தேவையும் இல்லை, யாருக்கு தேவை இருக்கோ அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோன்ற மென்டாலிட்டியில் தான் நம்ம ஓடிட்டுருக்கோம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நல்லதாக நினைப்போம். சரி, வீடியோக்குள்ளே வருவோம். இப்போ ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் கொடுப்பாங்க அப்படின்றதும், மறுபடியும் சர்டிஃபிகேட் அப்லோடா அப்படின்னு கூட கேட்டிருந்தீங்க. அவங்க வந்து ஆன்லைனில் இதை முன்னாடியே செக் பண்ணியிருந்துருக்கலாம். பட் இப்போ வந்து செக் பண்ணிவிட்டு சில பேருக்கு எஸ்எம்எஸ் வரும். வடிவேல் சொல்கிற மாதிரி நான் எதுக்குடா சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அதில் என்ன குறை, இப்போ திருத்திட்டாங்களான்னு தெரில. குரூப் ஒன்றில் அப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து எல்லா சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ணியிருப்போம், என்ஓசி அப்லோட் பண்ணுங்கன்னு கேட்கும். என்ஓசி அப்லோட் பண்ணது அதிலே இருக்கும். அப்புறம் நம்மளாக வந்து புலனாய்வு, பிஹெச்டி அறிவெல்லாம் யூஸ் பண்ணி ஒருவேளை சீல் சரியாக வைக்கலையோ, ஆஃபீஸ் சீல் இல்லையோ, இல்லை நாக்கா எண் இல்லையோ, இல்லை இந்த ஃபார்மேட்டில் இல்லையோ, எல்லாத்தையும் எடுத்து பார்ப்போம். அந்த மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரி பண்ணிக்காதீங்க. லைவாக போகும்போது இன்டர்வியூவை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்டர்வியூ செலக்ட் ஆனவங்க அதுக்காக ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் புதுசாக இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புகள் இருக்கும். அதை வந்து புதுசாக ஒன்று அப்லோட் பண்ணுங்கள். இது இவங்களுக்கு வந்து ஒரு டூ வீக்ஸ், அதாவது ஏற்கனவே அந்த காலத்தில் வந்து கடித வழி போக்குவரத்து இருந்திருக்கும். அப்போ வந்து குறைந்தது ரெண்டு வாரம், மூணு வாரம், ஒரு மாதம் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. இப்போ எனக்கு இது தேவையில்லாத டிலேவாக தோணுது. எல்லோரையும் சர்டிஃபிகேட்டை தூக்கிட்டு வாங்க, ஒரு வாரத்தில், அடுத்த ரெண்டு வாரத்தில் இன்டர்வியூ ஃபைனல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி முடிச்சுட்டு ஒரே நாளில் முடிச்சுட்டு போயிட்டுருக்கலாம். இதை நம்ம வந்து டூ வீக்ஸ் டைம் கொடுத்துருக்காங்க. டூ வீக்ஸில் அப்லோட் பண்ணுவோம். அப்லோட் பண்ண பிறகு அதை ஒரு ஃபைனல் லிஸ்ட் பண்ணி ஒன் is two அந்த மாதிரி ஒன் is three சில போஸ்ட்டுக்கு போட்டு ஒரு லிஸ்ட்டு கொடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டூ வீக்ஸாவது டைம் கொடுப்பாங்க. அந்த டூ வீக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இது கிட்டத்தட்ட அப்லோ அப்லோட் பண்ணவே இருபத்தி ஏழாம் தேதி நினைக்கிறேன், ஜனவரி இந்த மந்த்து முடிஞ்சிடும். அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுறது, ஆய்வு செய்வாங்க, சரியாக அப்லோட் பண்ணியிருக்காங்களா, அந்த குறைகள்லாம் நிவர்த்தி செஞ்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்கிறதுக்கு குறைந்தது ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு நாட்கள்லேருந்து ஒரு வாரம் எடுத்துப்பாங்க. அந்த ஒரு வாரத்துக்கு பிறகு ஒரு ஃபைனல் லிஸ்ட் வரும். அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட பிப்ரவரி பாதி நாள் வந்துடும். பிப்ரவரி பாதி நாளுக்கு அப்புறம் இன்டர்வியூ நடக்கும். அது வந்து ஒரு ரெண்டு நாள்லேயே போதும். அதிகபட்சம் ஒன் வீக்கில் முடிச்சிருவாங்க. ஒன் வீக்கில் முடிக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி எண்டு போயிடும். அதுதான் நம்ம ஒரு சில மாதங்களுக்கு முன்னையே சொல்லியிருந்தோம். ஜனவரி எண்டு இல்லை மார்ச் ஸ்டார்டிங் ஆகிடும் கிட்டத்தட்ட மார்க்லாம் தெரியறதுக்கு அப்படின்னு சொல்லி. ஜனவரி பிப்ரவரி எண்டு அல்லது மார்ச் ஸ்டார்டிங், பிப்ரவரி எண்டில் இல்லை மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் எல்லாருடைய மார்க்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். எல்லாருடைய மார்க்ஸ்னால் இன்டர்வியூ செலக்ட் ஆகாதவங்க மார்க்லாம் தெரியாது.
நான் ஓடி செலக்ட் ஆகாதவங்க மார்க்கும் தெரியாது. அந்த இன்டர்வியூ முடித்த உடனே அவங்களுடைய ஃபைனல் மார்க்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. Interview mark plus written mark total அந்த மாதிரி வரும். அடுத்தது அதே மாதிரி நான் ஓடியில் இன்டர்வியூ இல்லாமல் அவங்களுடைய மார்க்ஸ் பார்க்குற மாதிரி இருக்கும். ரேங்க் போட மாட்டாங்க. ரேங்க் ஏன் போட மாட்டாங்க அப்படின்னா, இந்த இன்டர்வியூவில் போகிற கேண்டிடேட் வந்து இன்டர்வியூ போஸ்ட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து முனிசிபல் கமிஷனர் கூட வந்து எடுக்கலாம். அப்போ அவங்களுக்கு இன்டர்வியூவில் இருக்கிற ஒரு ஆள் நான் இன்டர்வியூக்கு வருவாங்க. ஒரு ஒரு ரேங்க் வந்து மாறும். சரி, ஏன் சார் எப்படி பார்த்தாலும் நான் இன்டர்வியூவில் இருக்கிறவங்க அதில் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி பாதி பேர் ஒதுக்கிட்டு ரேங்க் கொடுக்கலாம்ல அப்படின்னுவீங்க. பட் இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு இருப்பார், ரிட்டனில் ஃபோர்த்து இருப்பார். அதாவது ரிட்டன்னா அப்ஜெக்டிவ் இதில் மெயின்ஸில் அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அவர் எந்த வேலையை எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் ரேங்க் போடவும் வாய்ப்புகள் வந்து மிக குறைவு. அவங்க கவுன்சிலிங் நடத்தி நடத்தின பிறகு தான் ரேங்க் மார்க் வேணால் முன்னாடி பப்ளிஷ் பண்ணலாம். அப்போ அந்த மார்ச் ஃபிஃப்டீன் இந்த ரேஞ்சில், மார்ச் மிடில் நடுவில் வந்து மார்ச் நடுவில் கிட்டத்தட்ட மார்க் கவுன்சிலிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த மார்ச்சில் நடக்க ஆரம்பிக்கும். மார்ச் எண்டுக்குள்ளே கவுன்சிலிங் முடிஞ்சிடும். கவுன்சிலிங் வந்து ரொம்ப கம்மி பேர் தான், ஒரு ஒன் வீக்லேயே நடத்தலாம். March third second week third week இந்த எண்டுக்குள்ளே நடத்திட்டாங்க அப்படின்னா அடுத்தது ஃபைனல் ரேங்கிங். அதில் எடுத்தவங்க போக மீதி ஆட்களுக்கு ரேங்கிங் போட்டுருவாங்க. அதில் வந்து செலக்ட் ஆனவங்களுக்கு இதில் வந்து திரும்ப நான் ஓட்டியில் எடுக்க முடியாது. இதில் நிறையா குழப்பங்கள் சிக்கல்கள்லாம் இருக்குது. ஒருத்தர் வந்து ஓப்பனில் ஃபஸ்ட் மார்க் இருக்கிறவர் என்ன பண்ணலாம், நமக்கு முனிசிபல் கமிஷனர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நான் ஓட்டி நான் போகிறேன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு ஐம்பதாவது ரேங்க்கில் உள்ளவர், முப்பதாவது ரேங்க்கில் உள்ளவர் நமக்கு வந்து முனிசிபல் கமிஷனர் கிடைக்குமா, இல்லை அந்த போஸ்ட்டு கிடைக்குமா, ஆர்ஐ போஸ்ட்டுக்கு ஆர்ஐ சில போஸ்ட்டு கிடைக்கும், சில போஸ்ட்டுகள் எதிர்பார்க்குற போஸ்ட்டு கிடைக்குமான்னு தெரியாது. அதனால் இதையும் விட முடியாது. அப்போ அது ஒரு தர்ம சங்கடமான நிலை. அவரை விட கம்மி மார்க் நான் ஓட்டியில் எடுத்தவங்களாம் சில டைம் அந்த முனிசிபல் கமிஷனரோ இல்லை சில போஸ்ட்டுகளையோ நான் ஓட்டியில் இருக்கிற நல்ல போஸ்ட்டை வந்து எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தவிர்க்க இயலாது, அது ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வந்து நடுவில் இருக்கிறவங்க எப்பயும் ஃபேஸ் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு எப்பவும் டாப்பில் இருக்கிறதுக்கு பாருங்கள். நம்ம போஸ்ட்டை டிசைட் பண்ணணும். போஸ்ட்டு நம்மளை வந்து வா ஏதாவது இதுதான் இருக்குது எடுத்துக்கோன்னு சொல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இன்டர்வியூ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்டர்வியூ நம்ம தனி வீடியோ பார்ப்போம். அடுத்தது நான் ஓட்டிக்கு வந்து அடுத்தது ரேங்க்லாம் போட்ட பிறகு அவங்களுக்கு வந்து இப்போ எப்படி இவங்களுக்கு சர்டிஃபிகேட் அப்லோடு செக் பண்ணாங்களோ அதுபோல் திரும்ப வந்து ஒன்று செக் பண்ணலாம். இல்லை இன் பெட்வீன்லேயே வந்து இந்த கேப்லாம் இருக்குல்ல, இந்த டைம்லேயே வந்து உங்களை அதை வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு ப பன்னெண்டாயிரம் பேரோ பதினஞ்சாயிரம் பேரோ கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே பண்ணணும். நானூற்றம்பது பேர் அப்படின்றதால நானூற்றி எண்பது பேருன்றதால உடனே பண்ணி சொல்லிட்டாங்க. இப்போ இவங்க எல்லாருக்கும் பண்ணணும் போது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் அதுக்கு பிறகு பண்ணால் லேட் ஆகும், முன்னாடியே பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அந்தந்த ஒன் மந்த்தில் அந்த ப்ராசஸ்லாம் நடக்கிறதுக்குள்ளே பார்த்து முடித்து வச்சுருந்து அப்லோட் பண்ணுங்கன்னு அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணால் எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு மாதம் டிலே ஆகிறத தவிர்க்கலாம். அடுத்தது இந்த மார்ச் எண்டு பக்கமாக மார்ச் தேர்ட் வீக் இல்லை எண்டுக்குள்ளே இந்த டீட்டெயில்ஸ் மார்க் ரேங்க் இதெல்லாம் வந்துடும். வந்தவுடனே அடுத்த ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் வந்து கவுன்சிலிங். என்னோடய கணிப்புப்படி பார்த்தோன்னா மார்ச் எண்டில் இல்லை ஏப்ரல் ஃபஸ்ட்டு வீக்கில் இவங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஓடி கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் போயிட்டு வேலைலாம் எடுத்த பிறகு ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ இதெல்லாம் வருமா அப்படின்றாங்க. ஃபேஸ் ஒன்றுலேயே வந்து one is two point five அவ்வளோ பேரை கூப்பிட்ருக்காங்க. அப்படின்னும்போது ரொம்ப அந்த இதில் வராதவங்களாம் எதிர்பார்க்க வேணாம். ஃபேஸ் டூ வருமா ஃபேஸ் த்ரீ வருமா, நம்ம வந்து ஒன்று ஒரு ஐநூறாயிரம் பேர் சேர்த்து எடுத்திருப்பாங்கன்னு நினச்சோம், நான் கூட சொல்லியிருப்பேன். அதனால் ஃபேஸ் ஒன்று தான் போட்டிருக்காங்க, ஃபேஸ் டூ த்ரீயில் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது வந்து வர வாய்ப்பு மிக குறைவு. ஏன்னா ஒன் is two point ஃபைவ்ன்றது ரொம்ப பெரிய ரேஷியோ. அவ்வளோ பேர் வந்து கூப்பிடும்போது கொஞ்சம் ஃபேஸ் டூ த்ரீலாம் வந்து ரொம்ப ரேராக, அதாவது அந்த கேட்டகரி ஃபிசிக்கலி சேலஞ்சரு, அதுலேயே பிஎஸ்டிஎம், அதுலேயே எஸ்சி எஸ்சிஏ இல்லை எஸ்டி, இந்த மாதிரி ரொம்ப ஆளே இல்லாத எக்ஸ் சர்வீஸ்மேன், ரொம்ப ஸ்பெஷல் கேட்டகரி ஏதாவது இருந்ததுன்னா அவங்களுக்கே கூட one is two point five வந்து இருக்கிறதால அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து நகருமான்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போ இது எல்லாமே முடித்த பிறகு தான் செலக்ட் ஆகாதவங்களுடைய மார்க் வந்து தெரிய வரும். அவங்களுக்கு எல்லாருக்கெல்லாம் மார்க் அப்போ போட மாட்டாங்க. அதே மாதிரி சில டைம் நம்ம நடுவில் ஆர்டியில் பேப்பர் எப்படி வாங்குறது இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. பேப்பர் வாங்குறது இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்ம ஆர்டிஐ மூலமாக வாங்கலாம், அவங்களே அப்லோட் பண்ணுவாங்க. கடந்த குரூப் ஒன்றுக்கு இன்னும் அப்லோட் பண்ணல. ஏதோ ஒரு வேகத்தில் எதுவாக இருந்தாலும் ஒன்று கொண்டு வருவாங்க, உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. நியூஸில் அப்படியே ஒரு அரசியல் விளம்பரம் மாதிரி பெருசாகும். அப்புறம் திரும்ப அப்புறம் பார்த்தா ரொட்டீனாக அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி தான் கீ போடுறதுலேருந்து எல்லா சிஸ்டமும் நிறைய விஷயங்கள் ரொம்ப இது பண்ணுவாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிஐயில் நடுவில் இப்போயே கேட்டிங்கன்னா இன்னும் எக்ஸாம் முடிவு முடியல, அதனால் நான் வந்து இதை வந்து பப்ளிஷ் பண்ண முடியாது, இல்லை உங்களுக்கு வெளிப்படுத்த முடியாதுன்னு பதிலை போட்டு முடிச்சிடுவாங்க. நான்லாம் வந்து ஆர்டிஐ கமிஷன் வரைக்கும் போயிட்டு தான் சில ஆன்சர் பேப்பர்லாம் வாங்கினேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு அந்த மாதிரி டைம்லலாம், பதிமூணு பதினாலுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ரொம்ப டிலே ஆகும். அதனால் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சும்மா ட்ரை பண்ணுறதுன்னா வேணால் ஒன்று போட்டு வைங்க.
அடுத்தது இந்த அப்புறம் மார்க் தெரிஞ்ச பிறகு தான் அந்த கேஸு அது இது இதை போடலாமா அப்படின்றத சில இதை கேட்குறதெல்லாம். பட் அது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் ஓடியில் இருக்கவங்க, ஒன் is two point ஃபைவ்ல இருக்கிறவங்க வருமா அப்படின்ற கேள்விக்கு பதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் எல்லாருக்கும். ரிட்டன் பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் மாரி நம்ம சொல்ல முடியாது, நல்லா பண்ணியிருக்கோம் வந்துடும் அப்படின்றதெல்லாம் அப்ஜெக்டிவில் சொல்லலாமே தவிர டிஸ்கிரிப்டிவில் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். நம்மக்கிட்ட இல்லை, திருத்துறவங்க கையில் இருக்குது. அது சில பேருக்கு வந்து நம்மளோட கண்டென்ட் நல்லா பண்ணாதவங்களுக்கு சில மார்க் அதிகமாக வரும், நமக்கு வந்து மார்க் கம்மியாக வரும். அவங்களுடைய இரக்க குணம் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. திருத்துறவங்களுடைய இரக்க குணத்தை வச்சுலாம் முடிவாயிருக்கு நிறையா டைம். பெரிய கொஸ்டின் ஒரு நாலு கொஸ்டின்ஸில் ஒருத்தவங்க அதிக மார்க் கொடுத்துருந்தாங்கனாவே எட்ஜு வந்துடும். பெரும்பாலும் இந்த தோல்வியின் விளிம்பில் இருக்கவங்களாம் ஃபீல் பண்ணுவானா, அந்த பதினஞ்சாயிரம் பேர் லிஸ்ட்டில் கூட நான் இல்லையா அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த எட்ஜில் இருக்கீங்க, கொஞ்சம் அந்த எட்ஜுன்றது ஒரு ஐந்துலேருந்து பத்து மார்க்கு தான் இருக்குமே தவிர ரொம்ப பெரிய அளவில் வித்தியாசம் இருக்காது. அதனால் அதுக்காகலாம் ஒரி பண்ணிக்க வேணாம். அந்த வேல்யூவேஷன் திருத்துறதுல உள்ள குற குளறுபடியும் ஒரு காரணமாக இருக்கும். குளறுபடி மீன்ஸ் டிஃப்ரென்ஸ் பார்ப்பாங்க. டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் ஒரு இருபது பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருந்தால் தான் தேர்ட் வேல்யூவேஷனுக்கு போவோம். இது வந்து ஓவரால் டிஃப்ரென்ஸ் பார்ப்பாங்க. ஓவரால் டிஃப்ரென்ஸுன்னும் போது ஒரு கொஸ்டின்ஸில் ஒருத்தர் பத்து போடுவார், இவர் ரெண்டு போடுவார். அடுத்த கொஸ்டின்ஸுக்கு இவர் ரெண்டு போடுவார், இவருக்கு பத்து போடுவார், இல்லை எட்டு போடுவார்னா டோட்டல் போடும்போது இது நூற்றி ஐம்பது, இது நூற்றி நாற்பத்தஞ்சு, ஸோ நோ ப்ராப்ளம் அப்படின்னு வந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கும் வித்தியாசம் வந்து ரெண்டு மார்க்குக்கு மேலே இருக்குது, மூணு மார்க்குக்கு மேலே இருக்குன்னா அந்த கொஸ்டின்ஸ் தேர்ட் வேல்யூவேஷனுக்கு போனால் கொஞ்சம் நியாயமாக திருத்தறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வெற்றி நமதே, வேலை நமதே, நாளையும் நமதே.